நான் ஒரு சீட்டு போட்டேன், அந்த அந்த அவர் கொடுக்கவே இல்லை பணத்தை, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரக்கூடியவர்கள் மிதுனராசி என்பவர்கள். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டேர்ம் ரிலீஃப் அப்படின்னு சொன்னால் இந்த ஐம்பது நாட்கள் இருக்குது. இந்த ஐம்பது நாட்களை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ஐம்பது நாட்களில் வேலை இல்லாதவர்கள் வேலை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அந்த முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக இருப்பீங்க. அதேமாதிரி பண வரவுகள் வர வேண்டியிருக்கு சார், எனக்கு என் வந்ததுன்னா என் பிரச்சனை தீர்ந்துடும். அது இடம் விற்று பணமாக இருக்கலாம், வீடு விற்று பணமாக இருக்கலாம், இல்லை கொடுத்த பணம் வரவாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ண பணம் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள், அது எல்லாமே இந்த ஐம்பது நாட்களில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு வா ஒரு வாட்டி என்ன பண்ணணும், அதிகப்படியான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன தெய்வ வழிபாடு பண்ணால் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. என்னென்ன மாதிரி முயல் முயற்சிகள் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். அதே போல் திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்.